இன்றைய அவ்யக்த பிரேரணை. கம்பைன்டு ரூபத்தின் நினைவின் மூலம் சதா வெற்றியாளர் ஆகுங்கள். கம்பைன்டு ரூபத்தின் நினைவின் மூலம் சதா வெற்றியாளர் ஆகுங்கள். பாபா இணைந்து இருக்கிறார், அதாவது கம்பைண்டாக இருக்கிறார். ஆகையால் ஊக்க உற்சாகத்தோடு முன்னேறிக் கொண்டே செல்லுங்கள். பலகீனங்கள், உள்ளம் உடைந்த நிலைகளை பாபாவுக்கு அர்ப்பணம் செய்து விடுங்கள். தன்னிடம் வைத்து கொள்ளாதீர்கள். தன்னிடம் வெறும் ஊக்கம் உற்சாகத்தை வையுங்கள். உற்சாகத்தினால் நடனமாடிக்கொண்டே இருங்கள், பாடிக்கொண்டே இருங்கள் மற்றும் பிரம்மா போஜனம் சாப்பிட்டு கொண்டே இருங்கள். அச்சா, ஓம் சாந்தி.